அரசு பணி வாங்கித் தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் சீரியல் நடிகர் தினேஷ் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பொய் குற்றச்சாட்டின் பேரில் போடப்பட்ட வழக்கு என நடிகர் விளக்கம் அளித்துள்ளார். நடந்தது என்ன?
பிரிவோம் சந்திப்போம், பூவே பூச்சூடவா போன்ற சீரியல்கள் மூலம் மிகவும் பிரபலமானவர் நடிகர் தினேஷ். இவர் பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் விசாரணைக்காகவே காவல் நிலையத்தில் ஆஜரானதாக தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி தொடர்களில் பிஸியாக நடித்து வரும் நடிகர் போலீஸ் ஸ்டேஷன் படியேறியதன் பின்னணி என்ன?
ஸோ நிறைய பிரச்சனைகள் வரும்போது நம்ம யோசிக்கவே கூடாது. அதை நிறைய கடந்து வந்தால் நமக்கு சப்கான்ஷியஸாக நிறைய லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு தெரியும். ஸோ ஜேர்னி ஆஃப் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஓகே.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்தவர் சின்னத்திரை நடிகர் தினேஷ். இவர் பல்வேறு சீரியல்களில் நடித்த போதும் பிக்பாஸ் ஏழாவது சீசனில் பங்கேற்று மிகவும் பிரபலமானார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி அருகே தண்டையார் குளத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவருக்கு தினேஷுடன் அறிமுகம் கிடைத்துள்ளது. இருவரும் சென்னையில் சந்தித்த நிலையில் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது தனது செல்வாக்கை பயன்படுத்தி அரசு வேலை வாங்கித் தர முடியும் என்று கருணாநிதியிடம் தெரிவித்துள்ளார். அந்த ஆசை வார்த்தையை நம்பி விவசாயியான கருணாநிதி தனது மனைவிக்கு அரசு வேலை வாங்கித் தரும்படி தினேஷிடம் கேட்டுள்ளார். அதற்காக பத்து லட்சம் ரூபாய் செலவாகும் என தெரிவித்ததால் முதற்கட்டமாக மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பணம் கொடுத்து மூன்று ஆண்டுகள் கடந்தும் வேலை வாங்கித் தராமல் இழுத்தடித்ததாக தெரிகிறது. இந்த சூழலில் கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கு ஒன்றிற்காக திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூருக்கு நடிகர் தினேஷ் சென்றுள்ளார். அப்போது அவரை பார்த்த விவசாயி கருணாநிதி தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். அப்போது கருணாநிதியை காரில் அழைத்துச் சென்ற தினேஷ் தனது தந்தை மற்றும் இருவருடன் சேர்ந்து தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட விவசாயி பணகுடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் நடிகர் தினேஷ் உள்ளிட்ட நபர்கள் மீது அடித்து காயப்படுத்தியது, மிரட்டல் விடுத்தது உட்பட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணைக்காக நேரில் ஆஜராக தினேஷுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இதையடுத்து நேரில் ஆஜரான நடிகரிடம் போலீசார் நான்கு மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர். மீண்டும் அழைக்கும்போது விசாரணைக்கு வர வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே பண மோசடி புகாரில் நடிகர் தினேஷ் கைதானதாக தகவல் பரவியது. ஆனால் விசாரணைக்காக மட்டுமே காவல் நிலையத்தில் ஆஜரானதாக தினேஷ் தெரிவித்துள்ளார். தன்னை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பொய் வழக்கு தொடுத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் கருணாநிதி என்பவரை தான் தாக்கியதாக கூறப்படும் நேரத்தில் வேறு ஒரு வழக்கில் நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு விசாரணையில் இருந்ததாகவும் விளக்கமளித்துள்ளார்.
அந்த கருணாநிதிங்கிற நபர் வந்து எனக்கு சுத்தமாக யாருன்னே தெரியாது, அது வேற விஷயம்.
இன்னொன்று என்னன்னா, இந்த அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து அவரோட மனைவிக்கு வந்து இபியில் வேலை வாங்கி தர்றதுக்காக நான் காசு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்டை ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தேன். அந்த என்னோட கம்பெனியோட காசோலையை ஒரு மேலாளர், அதாவது படப்பிடிப்பு மேலாளர் வந்து எடுத்து அதை முறையில்லாமல் தவறாக பயன்படுத்தினார். இது நடந்தது வந்து கொரோனா காலகட்டத்துக்கெல்லாம் முன்னாடி. அந்த தவறாக பயன்படுத்தப்பட்ட காசோலையில் நிறைய, அதாவது ஃபால்ஸ் அண்ட் ஃபேப்ரிகேட்டடாக நிறைய விஷயங்கள் பண்ணி எனக்கு வந்து வள்ளியூர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் என் மேலே வந்து ஒரு வழக்கு தொடுத்தாங்க. கடந்த நாலு நாலரை வருஷமா ரொம்ப ஜென்யூனா அந்த வழக்குகளை நேர்மையாக ஃபேஸ் பண்ணிட்டு வர்றேன், ஒவ்வொரு வாய்தாவும் அட்டன் பண்ணி. அதே நேரத்தில் அந்த கிராசிங் முடிஞ்ச உடனே எங்கள் சீனியர் வக்கீலும் சரி அவரோட ஜூனியர்ஸ் எல்லாருமே எங்களோட காரில் தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் நாங்குநேரியே தாண்டி இங்கிட்டு வந்துட்டோம் திருநெல்வேலிக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய டைமு அவர் எங்கேயோ ஒரு இடத்துல சொல்றாரு, நான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஃபால்ஸ் அண்ட் ஃபேப்ரிகேட்டட் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி வந்து ஒரு நேர்மையற்ற முறையில் ஒரு தவறான வழியில ஒருத்தரை பயன்படுத்தி இவங்க மீடியால இருக்காங்க, இவங்களை வந்து டிஃபேம் பண்ண பயந்து போய் வந்து காசு கீசெல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, இவங்க கிட்ட எவ்வளவு நாளும் பணம் பறிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல செயல்படுறது முற்றிலும் தவறான விஷயம்.
அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் பிரபல நடிகர் தினேஷிடம் நான்கு மணி நேரத்திற்கு மேல் போலீசார் விசாரணை நடத்திய சம்பவம் சின்னத்திரை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.